கோவையில் சிஐடியு கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா சங்கங்கள் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய குறைபாடுகளை சரி செய்ய கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பு சிஐடியு கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா சங்கங்களைச் சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கைகளில் அறுபது வயது நிரம்பிய ஓய்வூதியர்களுக்கு மாதம் ரூபாய் மூன்றாயிரம் பென்ஷன் வழங்குதல், தேர்தல் வாக்குறுதிப்படி ஓய்வூதிய தொகையை உயர்த்தி வழங்குதல், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இ எஸ் ஐ மருத்துவ வசதி உருவாக்குதல் ஆகியவை அடங்கும். மேலும் நலவாரிய ஆன்லைன் சர்வரில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்தல், நிலுவையில் உள்ள பண பயன்களை காலதாமதம் இல்லாமல் வழங்குதல், மாவட்ட ஆட்சித் தலைவர் தலைமையிலான கண்காணிப்பு குழுவை மாதந்தோறும் கூட்டி நடைமுறையில் உள்ள குறைபாடுகளை சரி செய்தல் போன்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டன. அனைத்து நலவாரியங்களுக்கும் குழுக்களை அமைத்து குழுக்களை முறையாக கூட்டி செயல்படுத்துதல், கட்டுமான வாரியத்தில் உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது போல அனைத்து நலவாரியங்களுக்கும் ஒரே மாதிரியான பண பயன்களை உயர்த்தி வழங்குதல், திருமணம் உள்ளிட்ட கேட்பு மனுக்களில் தேவையான ஆவணங்களை மட்டும் பதிவேற்றம் செய்ய நடைமுறைப்படுத்துதல் ஆகிய கோரிக்கைகளும் ஆர்ப்பாட்டக்காரர்களால் முன்வைக்கப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டம் அமைதியான முறையில் நடைபெற்று முடிவடைந்தது.